நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் தேட, மறுபக்கம் நம்ம பைரவி கார்த்தி எல்லாரும் ஆவலோட ஒரு பக்கம் தேடி தேடி அலைஞ்சு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் அங்க பார்த்தாலும் எங்கேயுமே இல்ல. என்னடா ஆச்சு, என்னடா காலம் இது அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிடிச்சு ஒரு பக்கம் நீ இருக்க. அந்த சமயத்துல பீச் ஓரத்துல ஒரு வேலை இருப்பாரோ, எப்பவுமே கௌதமுக்கு டென்ஷன் ஆனாலும் மனசுக்கு கஷ்டமானாலும் அவர் யாரும் இல்லாத ஃபீல் பண்ணா பீச்சுக்கு போவாருன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க லவ் பண்ற காலத்துல இலக்கியா கவனிச்சிருக்காங்க. சரி பீச்ல போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பீச்ல பாக்குறாங்க. பீச்ல ரெண்டு பேரும் நம்ம கௌதம அடிக்கிறதுக்கு சட்டையா பிடிச்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கௌதம் ரிட்டர்ன் அவரும் அடிச்சுன்னு இருக்காரு. என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா நம்ம கௌதம் விரத்தில் இருப்பாங்க. அப்பா வந்து ஃபேமிலியோட வந்து இதுதான் எங்க ஃபேமிலி, இதுதான் எங்க பவர், நீங்க எழுந்து தூரம் போறீங்களா, நீங்க தனியா தானே இருக்கீங்க, நீ தனியால் தானே, நாங்க ஃபேமிலியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலின்னு குத்தி காட்டியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாதுல்ல நம்ம கௌதம்க்கு இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, கௌதம் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கௌதம் ரொம்பவே வருத்தப்பட்டு சண்டைக்கு போக ஆரம்பிச்சாரு. உடனே இலக்கியா வந்து எல்லாத்தையும் நடந்து அவங்க கிட்ட சொன்ன உடனே, ஐயா என்ன மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்பு தான், உங்க கஷ்டத்துல யாரு இருந்தாலும் இந்த மாதிரிதான் பண்ணுவாங்க, நாங்க தெரியாம பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. சரி உடனே நம்ம கௌதம் இருந்தேன்னு, நீ எதுக்கு இங்க வந்த, நம்பிக்கை துரோகி, நீ எல்லாம் என் மூஞ்சிலே முழிக்காத, உன்னால என் பொண்டாட்டின்னு சொல்றது எனக்கு அருவருப்பா இருக்கு, உன்னை நான் எவ்வளவு நம்பினேன், உன்னை அந்த ஆகாயத்துக்கு மேல நினைச்சுன்னு இருந்தேன், ஆனா நீ இப்படின்றதுக்குள்ள ஒரே அடியா என்னை ஏமாத்திட்டல, இத்தனை நாளா என் கூட ஏமாத்தி தான் இருந்தியா, அதை நினைக்கும் போது எனக்கு அப்படியே சும்மா அருவருப்பா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. என்னோட அம்மா யாரு சொல்லு, என்னோட அம்மா யாரு, என்னோட அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு நோண்டி நோண்டி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் கேட்டாலும் எதுவுமே சொல்லாம நம்ம இலக்கிய ஒரு பக்கம் சைலண்டா இருக்க. உங்க அம்மா யாருன்னு சொல்லிட்டு தெரியணும், அதுதானே உங்க அம்மா வேற யாரும் இல்ல, ரேவதி அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்ற இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஷாக்காக உடனே நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவங்க சொன்னது எல்லாமே யோசிச்சு பாக்குறோம். அதுக்கப்புறம் தான் புரியுது, ஐயோ எங்க அம்மா தானா அது அப்படின்னு சொல்லிட்டு ஓடோடி போயிட்டு நம்ம ரேவதி ஒரு பக்கம் கட்டிப்பிடிச்சு என்ன மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறாரு. இப்பதாம்மா உங்களோட வலி புரியுது, எல்லாம் இருந்தும் அனாதை மாதிரி நிக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம், எவ்வளவு பெரிய துன்பம், எவ்வளவு பெரிய துயரம்னு சொல்லிட்டு எனக்கு இப்ப புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம உங்களோட கஷ்டம் எனக்கு அப்ப புரிஞ்சுன்னா இருந்தாலும் நீ எங்களோட அம்மான்ற விஷயம் எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு, அப்பயே நீங்களாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னப்பா பண்றது, என் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நான் இழந்துட்டேன், அதே மாதிரி உனக்கும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சைலண்டா இருந்தேன். அது மட்டும் இல்லாம ஜானகி உன்னை இந்த அளவுக்கு ஆளாக்கியிருக்கா, இந்த மாதிரி உன்னை ஆளாக்கிற நிலைமையில வந்து இவன் தான் என் மகன், நான் என் மகனை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த உலகம் ஏத்துக்குமா, நீயே சொல்லு பாக்கலாம், நீயே இத்தனை நாள் எங்க போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றத உடனே நம்ம கௌதம் யோசிச்சு பாக்குறாரு. அதுக்கப்புறம் கௌதம் சமாதானம் ஆகுவாரா, இலக்கியாவை ஏத்துப்பாங்களா, இலக்கியா தானே உங்களுக்கு எதனா ஒண்ணு ஆயிரும், நீங்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அடுத்த செகண்ட் எதனா ஒண்ணு ஆயிடுச்சுன்னு என்னால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா அதனாலதான் நான் சொல்லாம இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்றாங்க. நீ என்னதான் சொன்னாலும் சரி இலக்கியா, நீ பண்ணது தப்பு தப்பு தான், அந்த தப்பை நீ என்ன பண்ணாலும் மாத்த முடியாது, இதுக்கு மேல என்னால எதுவும் சொல்ல முடியல, என்னை விட்டுருங்க, என்ன தனியா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிச்சிடறாரு. அதே சமயத்துல இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.